வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் வெற்றியூர் ஊராட்சிக்குட்பட்ட வரகாலூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் 20க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் 2 ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த பள்ளி கட்டிடம் 1956இல் கட்டியதாகவும் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் இதுவரை மாற்று கட்டிடம் கட்டித்தராமல் இன்று வரை அதே கட்டிடத்தில் பள்ளி செயல்பட்டு வருகிறது. கட்டிடம் பழமையானதால் ஆங்காங்கே ஓடு உடைந்து குழந்தைகள் தலையில் விழும் சூழ்நிலை இருந்து வருகிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் வரும் மழைக்காலங்களில் ஓடு உடைந்து விழலாம். மேலும் மழைக்காலங்களில் கட்டிடங்களுக்குள் உள்ளே மழைநீர் செல்கிறது. இதனால் மாணவர்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகின்றனர். மேலும் இந்த பள்ளியில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து காணப்படுகிறது. பள்ளியின் நுழைவு வாயிலின் இரும்பு கேட்டின் ஒரு பகுதி தனியாக கீழே கிடக்கிறது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகள் சிறுநீர் கழிப்பதற்கு கூட பாத்ரூம் வசதி இருந்தும் புரோஜனம் இல்லை. எந்த நேரத்திலும் இடிந்து விழும் சூழ்நிலை உள்ளது. மேலும் குடிநீருக்காக கட்டிய தொட்டி பாழடைந்து எப்பொழுது வேண்டுமானாலும் உடைந்து விழும் நிலையில் உள்ளது. அதையும் அப்புறப்படுத்தாமல் வைத்துள்ளனர். இது போன்ற மேலும் பல்வேறு குறைகளுடன் இப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இக்கிராமத்தில் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். ஆனால் அவர்களின் பெரும்பாலான குழந்தைகள் வெளியூர் சென்று பயின்று வருகின்றனர். இதற்கு முக்கிய காரணமே இந்த பள்ளி கட்டிடம் மிக மோசமாக இருப்பதே என கூறுகின்றனர். இது குறித்து அரசு அதிகாரியிடம் பல முறை மனு கொடுத்தும் எந்த பலனும் இல்லை என வேதனையோடு தெரிவிக்கின்றனர். இதற்கு பிறகாவது அரசு அதிகாரிகள், கல்வித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள் என பொதுமக்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்றனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் வெற்றியூருக்கு உட்பட்ட விரகாலூர் கிராமத்திலேருந்து பேசுகிறோம். எங்களோட கோரிக்கை என்னென்னா, 1956லேருந்து இயங்கிக்கிட்டு இருக்க எங்கள் விரகாலூர் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியானது கட்டிடம் மிகவும் சேதமடைந்திருக்கு. அது மேலே இருக்கிற ஓடு மிகவும் சேதமடைஞ்சிருக்கு. இதில் கிட்டத்தட்ட ஒரு 20 மாணவர்கள் இப்போ பயின்று வருகிறார்கள். எப்போ வேணாலும் மேலே இருக்கிற ஓடு உடஞ்சி விழுந்து மாணவர்களுக்கு எது வேணாலும் ஏற்படலாம். காயங்களோ உயிர் சேதங்களோ ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. சுற்றுச்சுவரும் சுற்றி சேதமடைஞ்சிருக்கு. இதை நாங்கள் பல தடவை கோரிக்கையாகவும் மனுக்களாகவும் பஞ்சாயத்து மூலியமாகவும் கிராம சபை கூட்டத்துலேயும் தெரிவிச்சிருக்கோம். ஆனால் அது மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் இன்ன வரையும் எடுக்கலை. இதனால் இங்கே தினமும் பள்ளிக்கு மாணவர்களை அனுப்ப பெற்றோர்கள் மிகவும் அச்சமடைகிறார்கள், பாதுகாப்பு இல்லைன்னு. இங்கே ஏற்கனவே படிச்சுட்டு இருக்க மாணவர்களே நிறைய பேர் டிசியை வாங்கிட்டு வெளியில் வேறு ஸ்கூலில் போய் சேர்ந்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 1956லேருந்து ஒரு 60-70 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்க அந்த ஸ்கூல் வந்து இங்கே ஒரு 4 தலைமுறையான மாணவர்கள் இங்கே வந்து படிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கட்டடத்தோட அவல நிலையால் இங்கே மாணவர்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க, பெற்றோர் சேர்க்கறதுக்கும் யோசிக்கிறாங்க. பல தடவை நாங்கள் மனுக்களும் கோரிக்கைகளும் வச்சு அதில் எந்த பயனும் இல்லை. எங்கள் ஊருக்கு எங்கள் பள்ளிக்கு சீக்கிரமாக ஒரு புதிய கட்டிடம், அதாவது ஒட்டு கட்டிடம் தேவை என மக்கள் பல தடவை கோரிக்கை வச்சுருக்கோம். அது இன்னும் நிறைவேறலை. அது சீக்கிரமாக அரசு எங்களுக்கு அந்த கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விழுந்து.
அதேபோல் சுற்றுச்சுவரும் கிட்டத்தட்ட ஒரு எல்லாம் உடஞ்சி விழுந்திருக்கு. அதனால் மாணவர்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. பக்கத்தில் ஆறு மற்றும் ஏரிகள்லாம் இருக்குது. அதனால் மாணவர்கள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் சுற்றுச்சுவர் மற்றும் கழிப்பறையும் சேதமடைந்திருக்கு. அதெல்லாம் சரி செய்து தருமாறு அரசிடம் எங்கள் கிராமத்து சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். என்னோடய பெயர் சிவனேசன்.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் வெற்றியூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட விரகாலூர் கிராமம். விரகாலூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மிகவும் சேதமடைந்த நிலையில் இருப்பதால் பள்ளி மாணவர்கள் ஸ்கூலுக்கு வரவே அச்சப்படுறாங்க. இது நாங்கள் வந்து பல தரப்பு வந்து மனுக்கள் மூலமாகவும் இது மூலம் பிடிஓ ஆஃபீஸில் எல்லாத்துக்கும் மனு கொடுத்துருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸ்லையும் கொடுத்துருக்கோம். எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு வரதே ஒரு அச்சம் அடைஞ்சு தான் வராங்க. ஓடோட நிலைமைகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. பாத்ரூமும் காமன் சுவர்லாம் வந்து சுத்தமாக விழுகிற நிலைமையில் இருக்குது. அரசு வந்து இதை சரியான முறைக்கு கவனம் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என் பெயர் சந்திரசேகர்.